இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 13 முதல் 17 முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது: விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருச்சிலுவையின் மகிமை திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. ரோமை அரசன் கான்ஸ்டன்டைன் இவர் ஒரு முறை போருக்கு தயாராகிறார். இவருடைய படை சிறிய அளவில் இருக்கிறது. ஆனால் இவர் எதிர்த்து போரிடக்கூடிய அந்த எதிரி அணியானது பெரும் படையோடு வருகிறது. இந்த நேரத்திலே ஆண்டவர் இவருக்கு வானத்தில் ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். அது சிலுவை அடையாளம். அந்த சிலுவை அடையாளத்தை போர்க்கருவிகளிலெல்லாம் பதித்து கான்ஸ்டன்டைன் அவருடைய படையை போர் தொடுக்க அனுப்புகிறார். அந்த போரிலே மாபெரும் வெற்றியை இந்த ரோமை மன்னன் கான்ஸ்டன்டைன் பெறுகிறார். பின்பு 13 ஆண்டுகள் கழித்து இந்த கான்ஸ்டன்டைனுடைய தாயார் ஹெலனா என்பவர் கல்வாரி மலைக்கு சென்று அங்கே ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபடுகிறார். அங்கே 3 சிலுவைகளை கண்டுபிடிக்கிறார்.
அதில் எது ஆண்டவர் இயேசுவை எந்த சிலுவையிலே அறைந்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க கை சூம்பிய ஒரு நபரை அந்த மூன்று சிலுவைகளையும் தொடும்படியாய் சொல்லுகிறார்கள். கை சூம்பிய நபர் ஒரு சிலுவையை தொடுகிற பொழுது அவருடைய கை நலமாகிறது. எனவே இந்த சிலுவையில்தான் மீட்பர் மெசியா இயேசு கிறிஸ்துவை அறைந்திருக்க கூடும். எனவே இதுதான் அந்த புனிதமான சிலுவை என்று சொல்லி அந்த சிலுவையை தூக்கி கொண்டு வந்து ரோமையிலே ஒரு ஆலயத்தை கட்டி அந்த ஆலயத்திலே சிலுவையை உயர்த்தினார்கள். அந்த நாளைத்தான் இன்று நாம் திருச்சிலுவையின் மகிமை விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சிலுவை ஒரு காலத்தில் அவமானத்தின் அடையாளமாயிருந்தது. எனவேதான் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். இந்த ரோமையர்களுடைய உச்சபட்ச தண்டனை என்பது சிலுவையில் அறைந்து கொலை செய்வது. யூதர்களுடைய கொலை தண்டனை என்பது கல்லால் எறிந்து கொலை செய்வது. ஆனால் ரோமையர்களுடைய தண்டனை முறை என்பது சிலுவையில் அறைந்து கொலை செய்வது. இயேசுவுக்கு தீர்ப்பு கொடுத்து அவரை சிலுவை சாவிற்கு கையளித்தது ரோமை அரசாங்கம். எனவே அந்த தண்டனை சட்டத்தின்படிதான் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். அது ஒரு அவமான சாவுதான். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையிலே உயிரை தியாகம் செய்ததனால் அந்த சிலுவை புனிதமாக மாறுகிறது. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலைக்கல் ஆயிற்று என்று சொல்லக்கூடிய ஆண்டவர் இதோ புறக்கணிக்கப்பட்ட அவமானத்தின் அடையாளமாய் இருக்கக்கூடிய சிலுவை புனிதமாகிறது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய இரத்தம்தான் அதற்கு காரணம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, திருப்பலியிலே எப்படி சாதாரணமாக இருக்கக்கூடிய அப்பமானது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திருவுடலாய் திருரத்தமாய் மாறுகிறதோ, அதுபோல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடுகிற பொழுது நம்முடைய துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். இயேசுடைய உடையை தொட்ட இரத்தப்போக்குடைய பெண் ஒரு நொடிப்பொழுதிலே குணமடைந்தாரே. ஆம், ஆண்டவர் எல்லாம் வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய தோல்வியை, நம்முடைய அவமானத்தை, நம்முடைய காயங்களை எல்லாம் அவர் மகிழ்ச்சியாய் மாற்றக்கூடிய வல்லமை நிறைந்தவராய் இருக்கிறார். இதோ அவமானத்தின் சின்னமாக, ஒரு தண்டனையின் அடையாளமாக இருந்த சிலுவை இன்று மீட்பின் அடையாளமாய் இருக்கிறது. நாம் ஜெபம் செய்கிற பொழுது சிலுவை அடையாளம் வரைந்து தொடங்குகிறோம். எந்த ஒரு காரியத்தில் தொடங்குகிற பொழுதும் சிலுவை அடையாளம் வருகிறோம். இன்று சிலுவை அடையாளம் கிறிஸ்தவர்களுடைய முக்கியமான ஒரு அடையாளமாய் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தீய சக்திகளுக்கு எதிரான ஒரு அடையாளமாய் இருக்கிறது. அதுதான் ஆண்டவருடைய வல்லமை. இந்த உலகம் எதை மடமை என்று கருதுகிறதோ, எதை அவமானம் என்று சொல்லுகிறதோ அதை அப்படியே ஆசீர்வதிக்கக்கூடிய வல்லமையான தெய்வம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய துயரத்தை நிச்சயமாக ஆண்டவர் மாற்றி தருவார். நம்முடைய வாழ்விலே நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான தோல்விகள், சவால்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாய் மாற்றி தரக்கூடிய ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நாம் நம்முடைய சிலுவையை தூக்கி கொண்டு ஆண்டவரை பின்பற்றுவோம், அவருடைய வார்த்தையின்படி நடப்போம். நிச்சயமாக அவர் நமக்கு கைமாறு கொடுப்பார். நாம் ஒருவேளை நம்முடைய சுமையை சுமக்க முடியாமல் வீழ்ந்து கிடப்போம் என்று சொன்னால் மீண்டும் எழுந்து நடக்கும்படியான வலிமையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சிலுவை என்பது மீட்பின் அடையாளமாய், நம்முடைய கிறிஸ்தவத்தினுடைய அடையாளமாய் இருக்கிறது. அது வாழ்வு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமானதாய் இருக்கிறது என்று பலர் சிலுவையை ஒரு எதிர்மறையாய் மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியல்ல, அந்த சிலுவையின் வழியாகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ நான் உங்களை எந்த அளவிற்கு அன்பு செய்கிறேன் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, சிலுவை மீட்பின் வாழ்வின் அடையாளமாய் இருக்கிறது, ஆசீர்வாதத்தின் அடையாளமாய் இருக்கிறது. எனவே நம்பிக்கையோடு நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடப்போம். அவர் நிச்சயமாக நம்முடைய துயரங்களை ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னாரே, நீயே ஆசியாக விளங்குவாய் என்று. அதே போல நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கக்கூடிய ஆண்டவர் ஆசியாய் இருக்கும்படியாய் வழி நடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருச்சிலுவையை எங்களுக்கு கொடுத்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ திருச்சிலுவையின் மகிமை விழாவிலே ஆண்டவரே, இந்த சிலுவையின் வழியாய் நீர் எங்களை மீட்டெடுத்தீர். இந்த சிலுவையின் வழியாய் நீர் எங்களுக்கு அன்பை கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த சிலுவையின் வழியாய் வாழ்வை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு தெய்வமே, இதோ எங்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய துன்ப துயரங்கள் எல்லாவற்றையும் நீர் எப்படி இந்த சிலுவையை மீட்பின் அடையாளமாய் மாற்றினீரோ அதுபோல மாற்றி கொடுப்பீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திருச்சிலுவையின் அருள் ஆசீர்வாதம் இந்த நோயாளர்களுக்கு இன்றே கிடைப்பதாக. நீரே அவர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, தோல்விகளிலிருந்து ஆண்டவரே நாங்கள் மீண்டு வரும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே நீரே பிரசன்னமாயிருந்து அவர்களுக்கு தேவையான சமாதானத்தை கொடுப்பீராக. இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி சக்கேயுனுடைய வீட்டை ஆசீர்வதித்தது போல ஒவ்வொருவருடைய வீட்டையும் நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. மன குழப்பங்களோடும் சோர்வோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே இளைப்பாறுதலை கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்தருளும். இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள், உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் ஒவ்வொன்றிற்கும் நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமாய், உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.